உங்கள் வீட்டில் நீங்கள் நிறைய பேர் உங்களுக்கே தெரியாமல் ஒரு சில தவறுகளை வந்து பண்ணுறீங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா? இந்த ஒரு ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம எல்லாருமே வந்து செவ்வாய்க்கிழமையில தான் வீடு கழுவுறது, பாய் போர்வை அலசுறது, விளக்குகள் எல்லாத்தையும் கழுவி தொடச்சி வைக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் வந்து பண்ணுவோம். ஆனால் அப்படி பண்ணுறது ரொம்ப ரொம்ப தப்புங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இரண்டு நாளுமே வந்து செல்வம், சாந்தி, சக்தி இது எல்லாமே வந்து நம்ம வீட்டில் இருக்கிற நாட்களாக வந்து சொல்லப்படுது. அந்த நாட்களில் நம்ம வீடு கழுவுறது, விளக்குகளை கழுவி தொடச்சி வைக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் நம்ம பண்ணும்போது நம்ம வீட்டில் இருக்க லக்ஷ்மி வந்து வெளியே போயிடுவாள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதனால தான் நம்ம முன்னோர்கள் எல்லாருமே வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடு சுத்தம் பண்ணுறதா இருக்கட்டும், பாய் போர்வை அலசுறதா இருக்கட்டும், விளக்கு தொடச்சி வைக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து செவ்வாய் வெள்ளிக்கிழமையில வந்து பண்ணக்கூடாது. அதுக்கு பதிலாக வந்து ஒரு நாள் முன்னதாகவே வந்து திங்கள் வியாழக்கிழமையில வந்து பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த கிழமையில வந்து நம்ம வீட்டை சுத்தம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சாந்தி, செல்வம், அதிர்ஷ்டம் இது எல்லாமே வந்து பெருகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதனால் இனிமேல் வந்து யாரும் இந்த ஒரு தவறை வந்து பண்ணாதீங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இது போல் ஆன்மீக தகவலெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் மறந்துடாமல் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.